வணக்கம் தமிழர்களே. Tamil Nadu டில் வட இந்தியர்களின் ஆதிக்கம் பெருகி வருவதை நான் பல ஆண்டுகளாகவே எச்சரித்து வருகிறேன். சென்ற ஆண்டு ஜூலை மாதம் 7 கோடி தமிழர்கள் வாழும் Tamil Nadu டில் 1.5 கோடி இந்திக்காரர்கள். இதன் 8 விதமான மிக மோசமான பாதிப்புகளும் இதற்கு 5 காரணங்களும் என்று பேசி யூடியூப் ஒன்றும் பதிவேற்றியிருந்தேன். ஆனால் இப்பொழுதுதான் இது சார்ந்த விழிப்புணர்வும் அச்சமும் தமிழர்களிடையே Tamil Nadu டில் பரவி வருகிறது. ஆனால் இதையும் கெடுக்கும் வண்ணம் திரு அண்ணாமலை அவர்கள், பிஜேபியின் Tamil Nadu தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் திரு பாலகிருஷ்ணன் போன்றோர்கள் பேசியிருக்கிறார்கள். என்னவென்றால், தமிழர்கள் பிற மாநிலங்களில் வேலைக்கு போய் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், வசிக்கிறார்கள். நீங்கள் இவர்களை வெளியேற்ற சொல்வது என்ன நியாயம்? தமிழர்களும் பிற மாநிலத்தில் வேலை செய்கிறார்கள் தானே என்று அண்ணாமலை கேட்கிறார். இது எத்தனை மோசமான ஒரு பொய். உண்மையை பூசணிக்காய் என்ற ஒன்றை சோத்தில் மறைப்பார்கள், மறைக்க முயல்வார்கள் என்பார்களே, பூசணிக்காவை சோத்தில் மறைக்க முயல்வது போல் ஒரு பொய். நண்பர்களே, நான் கேட்கிறேன், 7 கோடி தமிழர்கள் வாழும் Tamil Nadu டில் 1.5லிருந்து 2 கோடி வரை இன்றைய எங்கு பார்த்தாலும் எந்த வேலையிலும் இந்திக்காரர்கள் தான். இது 20லிருந்து 30 விழுக்காடு வரை. ஆனால் பிற மாநிலங்களில் இருக்கும் தமிழர்களுடைய விழுக்காடு 0.5 இல் தொடங்கி ஒரு 2, 1.5, சில இடங்களில் 3 வேண்டும் என்றால் இருக்கலாம். இந்த 3 விழுக்காடு தமிழர்கள் பிற மாநிலத்தில் இருப்பதும் 30 விழுக்காடு இந்திக்காரர்கள் Tamil Nadu டில் இருப்பதும் ஒன்றா? அது மட்டுமல்ல, பிழைக்கப் போகும் தமிழர்கள் அந்த மாநிலத்தின் இறையாண்மையை மதித்து அந்த பண்புகளை மதித்து அங்கு வாழ்கிறார்கள். ஆனால் இந்திக்காரர்கள் இங்கு வந்து என்ன செய்கிறார்கள்? இந்தியில் தான் நம்மிடம் பேசுகிறார்கள். இந்தி மாலும் நகி தேச பாஷா மாலும் நகின்னு நம்ம கேட்குறோம். கூலி வேலை செய்ய வந்துட்டு இந்துஸ்தான் இந்துஸ்தான். நீங்கள் ரயில் பெட்டிகளில் பயணம் செய்து பாருங்கள்.
அந்த இந்திக்கார பணியாளர்கள் நம்மை இந்தி தெரியவில்லை என்று ஏளனமாக பேசுவான். இந்துஸ்தான், இந்தி இந்தி என்பான். இப்படி இங்கு வந்து அடாவடித்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் தமிழர்களை வேலை வைக்க வேண்டாம் என்றும் தமிழர்களை விரட்டி அடிக்கும் அளவிற்கும் இவர்கள் இங்கு ஆதிக்கமும் அட்டூழியமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் அங்கு போய் வேலை செய்துவிட்டு அமைதியாக இருக்கிறார்கள். அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்காக உதவுகிறார்கள். மன்னிக்கணும், உதவுகிறார்கள். இது இரண்டும் ஒன்றா? யாரை ஏமாத்துகிறீர்கள்? தமிழன் எழுந்து விடக்கூடாது, தமிழன் கொஞ்சமாவது விழிப்புணர்வு அடையக்கூடாது. ஏதாவது சொல்லி அவனை மூளை மழுங்க செய்வதே உங்கள் வேலையாக இருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் இன்னும் ஒன்றும் சொல்கிறார். எனது வார்த்தை மிகவும் அவ்வளவு வலிமையானது, எனது வார்த்தை அவ்வளவு வலிமையானது சொல்றார். அப்படி சொல்லிட்டு சொல்றார், பிற மாநிலங்களிலிருந்து தமிழர்களை விரட்டி அடித்தால், பெங்களூரில் விரட்டி அடித்தார்களே அந்த போல் விரட்டி அடித்தால், திருப்பி அனுப்பினால் என்ன செய்வீர்கள் என்கிறார். நமக்கு என்ன ஐயம் தோன்றுகிறது என்றால், இவரும் இவர் கட்சியும் அதை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார்களோ என்று தோன்றுகிறது. திரு சீமான் அவர்கள் சொன்னார், பிஜேபி இப்படி பிஜேபி காலத்தில் தான் இந்த வட இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது. இது பிஜேபி Tamil Nadu மேல் நடத்தும் ஒரு மறைமுக போர் என்று சொன்னார். அண்ணாமலை பேச்சு அதனை உண்மை என்பதனை உறுதிப்படுத்துகிறது. ஆம் தமிழர்களே, இவர் மேலும் சொல்கிறார் இரண்டு உண்மைகளை. அவர் பேசும்போது சில நேரங்களில் அவரை அறியாமலே உண்மை வந்துவிடும். என்ன சொல்கிறார் என்றால், யூபி வந்து இன்னும் சில காலத்தில் பெரிய மாநிலமாக, வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாறிவிடும். ஏன் மாறாது? மாசம் மாசம் இத்தனை கோடி Tamil Nadu காசை கொண்டு போய் நீங்கள் அங்கே புழங்கணுங்களா, அங்கே வளர்ச்சிக்கு செயல்பட்டுங்கன்னா, அங்கே வாங்கி சாப்பிட்டுங்கன்னா, அங்கே வாங்கி துணி உடுத்துனுங்கன்னா, இங்கே வாங்க வேண்டியது இங்கே நடக்க வேண்டிய வணிகமெல்லாம் அங்கே தானே போகும். ஏன் ஆகாது? இது ஒரு உண்மை. ரெண்டாவது உண்மையும் சொல்றார். இங்கு நிறைய இந்திக்காரர்கள் வந்து குடும்பத்தோடு பிள்ளைகளோடு செட்டில் ஆயிட்டாங்க, அவர்கள் தமிழர்களாக ஆகிவிட்டார்கள். ஆனால் அவர்களை இந்திக்காரர்கள் என்று சொல்லக்கூடாது. எப்படி சொல்லக்கூடாது? எப்படியா சொல்லக்கூடாது? இந்திக்காரர்கள் இந்திக்காரர்கள் தான். என் மாநிலத்தில் இடம் கொடுத்து அவர்கள் தங்க வைத்தால் அவர்கள் தமிழர்கள் ஆகிவிடுவார்களா? இன்னும் ரஜினிகாந்தை தமிழராக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒரு நடிகனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த நேரம் அரசியலுக்கு தைரியமாக வந்து இருப்பார். அவருக்கு தெரியும் வர முடியாது என்பது.
இது எல்லாம் நாம் மேல் மூளை சலவைக்காக சொல்லப்படும் சில விடயங்கள். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கிறது தமிழர்களே. திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொன்னார் என்று பார்ப்போம். நீங்க வட இந்திய தொழிலாளர்கள்லாம் குறை சொல்லக்கூடாது, அவன் வர்றதெல்லாம் தப்பு சொல்லக்கூடாது. முதலாளி குறைச்சி சம்பளம் கொடுக்குறான், முதலாளி அவனுக்கு குறைச்ச சம்பளம் கொடுத்து அவனை எடுத்துக்கிறான். முதலாளியை நீங்கள் சண்டை போடுங்க, முதலாளி கூட சண்டை போடுங்க. சுமங்கலி திட்டம் வச்சிருக்காங்க, எல்லாம் தெரியுதல்ல ஐயா. எதுக்கு ஐயா உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கே, உங்களோட கொள்கையே என்னையா, உங்களுடைய தொழிற்சங்கங்கள் என்னையா பண்ணிட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரு தொழிலாளி வேலை சம்பளம் உயர்வு கேட்டோ அல்லது வேலையில் நிரந்தரம் கேட்டோ போராடி கொண்டிருக்கும் போது அந்த தொழிற்சாலைக்கு பிற தொழிலாளர்களை வெளியிலிருந்து எடுத்து வருவதற்கு அனுமதி கிடையாது. தொழிற்சாலைக்கு உரிமை இருந்தால் கூட தொழிற்சங்கம் அதை தடுத்து நிறுத்தும். தொழில் உறவில் இப்படியான நடைமுறைகள் உண்டு. ID Act, Industrial Dispute Act, Tamil Nadu Industrial Establishment <coughs> மன்னிக்கணும், Confirmation of Permanent Status Act, Tamil Nadu Standing Orders Act, Minimum Wages Act, இதெல்லாம் எதற்கு இருக்கு? தொழிற்சங்கம் இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு புலம்புவதற்காக இருக்கிறது. இதையெல்லாம் கையாண்டு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இப்படி குறைந்த சம்பளத்திற்கு இவர்கள் வரவிட்டதே தொழிற்சங்கத்தின் ஒரு மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய குற்றம். இருக்கும் தொழிலாளர்களுக்கு தொழிற்சங்கம் துரோகம் விளைவித்து இருக்கிறது. இதில் வேற அவனுக்கு குறைஞ்ச சம்பளத்தை கொடுக்குறாங்க, அவன் வரான் அப்படின்னு சொல்றதுக்கு எதுக்குங்க ஒரு தொழிற்சங்கம், எதுக்குங்க ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி? இதில் வேற அவன் ரொம்ப தெளிவாக சொல்கிறான். அந்த இந்திக்காரன் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் மாநிலத்தில் இங்கே இப்போ கொடுக்குறங்கள குறைஞ்ச சம்பளம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சம்பளத்தோட ரொம்ப குறைவு, அதனால எங்களுக்கு இங்கே நல்ல வசதியாக இருக்குது, இங்கே வந்து வாழ்ந்துடுறோம் நாங்கள். பாருங்க. அப்போ அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியும் அங்கே இருக்கிற தொழிற்சங்கமும் அங்கேயும் கோட்டை விட்டுட்டு உட்காந்துருக்குன்னு அர்த்தம். அப்போ அங்கே கோட்டை விட்டுட்டு உட்காந்து இருக்கிறதுனால தான் அவன் இங்கே வரான். அப்போ ஐயா, உங்கள் கட்சியும் உங்கள் தொழிற்சங்கமும் அதற்கான கோட்பாடுகள் கொள்கைகளும் எங்கு தூங்கி கொண்டிருக்கிறது என்று கேட்க வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, இப்படியாக எல்லாம் தெரிந்தும் இந்த நபர்கள் ஒரு சில காணொளிகளும் வருகிறது. அதுவும் அல்லாவின் பெயரால். அல்லாஹ் தொழிலைத்தான் மதிக்க சொன்னார், மனிதர்களை வேற்றுமைப்படுத்த சொல்லவில்லை என்று ஒரு காணொளி. அது இஸ்லாமிய நண்பர்கள் கண்டிப்பாக போட்டிருக்க மாட்டார்கள், அவர்கள் பெயரில் யாரோ இந்த சூழ்ச்சியை செய்திருக்கிறார்கள் என்று தான் நினைக்கிறேன். இப்படியாக நம்மை குழப்புவதற்கு சில காணொளிகள் வருகிறது. நீங்கள் சில நேர்முகங்கள், பேட்டிகள் வருகிறது, கருத்துகள் வருகிறது. அன்பு கூர்ந்த தமிழர்களே, அன்பு கூர்ந்த தமிழர்களே, விழிப்பாக இருங்கள். அன்பு கூர்ந்த தமிழர்களே, கொஞ்சம் விழிப்பாக இருங்கள். அவசியம் அவசியம் இந்த மாதிரியான தவறான வழி நடத்தலில் நீங்கள் செருக்கி விடாதீர்கள். Tamil Nadu இன் உரிமை, Tamil Nadu இன் இறையாண்மை, தமிழர்களின் நிலம் தமிழர்களுக்கு, தமிழர்களின் வேலை தமிழர்களுக்கு என்பதனை நாம் கண்டிப்பாக ஓங்கி ஒலிக்க செய்ய வேண்டும். அந்த உரிமைகளை தூக்கி பிடிக்க வேண்டும். நண்பர்களே, நீங்கள் பிற மாநிலங்கள், வட மாநிலங்களில் சில மாநிலங்கள் நீங்கள் போய் வேலை வாங்க முடியாது. ஒப்பந்த வேலை கொடுத்து அதோடு அனுப்பிவிடுவார்கள். அங்கே நிலம் கூட வாங்க முடியாது. இதெல்லாம் அண்ணாமலைக்கும் தெரியும். ஆனால் தமிழர்கள் மட்டும் இளிச்சவாயன்களாக எப்போதுமே இருப்பதாக எல்லோரும் நினைத்து செயல்படுகிறார்கள். அப்படி அவர்கள் நினைப்பு உண்மை என்று நாம் நிரூபிக்கப் போகிறோமா, இல்லை விழிப்புணர்வு உள்ள தமிழன் என்பதனை நாம் நிரூபிக்கப் போகிறோமா என்பதனை நீங்களே சிந்தியுங்கள், முடிவெடுங்கள். தமிழர்களே, நன்றி, வணக்கம்.